கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 15 12 2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை, தேய்பிறை ஏகாதசி. இரவு 11 மணி 43 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை துவாதசி. சித்திரை நட்சத்திரம் பிற்பகல் 2 மணி 9 நிமிடங்கள் வரை, பின் சுவாதி நட்சத்திரம். தியாகியம் 34.51 நாளிகைக்கு சித்த யோகம், 19.26 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சுப முகூர்த்த தினம், சர்வ ஏகாதசி. நெல்லை ஸ்ரீ நெல்லையப்பர் குழு தர்பார் காட்சி, திருவெண்காடு, திருக்கழுகுன்றம் இத்தலங்களில் 1008 சங்காபிஷேகம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூரட்டாதி நட்சத்திரம் பிற்பகல் 2 மணி 9 நிமிடங்கள் வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 23 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் விருட்சக லக்னம். இருப்பு 0 நாளிகை 11 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சுகம், ரிஷபம் பாசம், மிதுனம் போட்டி, கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி நற்செய்தி, துலாம் நன்மை, விருச்சகம் நிறைவு, தனுசு உழைப்பு, மகரம் ஆர்வம், கும்பம் லாபம், மீனம் ஓய்வு.